Bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு நம்முடைய அரசியல் பார்வையில பல முக்கியமான விஷயங்கள் அலச போறோம். அதை பத்தி பேசுறதுக்காக மூத்த பத்திரிகையாளரும் நம்முடைய நண்பருமான Naachi selvaraj அவர்கள் இணைந்திருக்கிறாரு. வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். நல்லா இருக்கேன்.
கிட்டத்தட்ட ரொம்ப நாள் பிரேக் எடுத்துட்டீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
கோயம்புத்தூர்ல அவ்வளோ வேலை உங்களுக்கு.
ஆமா.
இப்போ வந்து இந்த கரூர் சம்பவம் இந்த விஷயம்லாம் தொடர்ந்து வந்து நம்ம காணொலிகள் போட்டுட்டு இருக்கோம். இப்போ அசம்பிளி நடந்துட்டு இருக்கு. ஸோ அதிமுக வெளிநடப்பு, ஸோ முதல்வர் அவர்களோட பதில்.
ம். ம்.
சரி, இதுல வந்து உன்னிப்பா கவனிக்கணும். முதல்வர்கள் அவர்கள் பேசும்போது எங்கேயுமே தவெக விஜய்னு குறிப்பிடவே இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயம், இது போன்ற போராட்டங்கள், இது போன்ற விஷயங்கள், கூட்டங்கள் எல்லாமே நம்ம நடத்தியிருக்கோம். ரெண்டு ரெண்டு கட்சியுமே சொல்றாரு, ஆனா கட்டுப்பாடோட நடந்திருக்கு. அதாவது அதிமுகவுக்கு பாராட்டு தெரிவிக்கிறார். ரெண்டு பேருமே இந்த இதை நம்ம ஜனம் தாண்டி தான் வந்திருக்கோம். பட் இந்த விஷயம் நடந்து வந்தது கட்டுப்பாடு இல்லாம நடந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இவர் என்ன சொல்றாரு, நான் டிவியில பார்த்தேன் இபிஎஸ் ஐநூறு போலீஸ் கூட இல்ல அப்படின்றாரு.
ம். ம்.
உடனே வந்து வெளிநடப்பு செய்யறாங்க.
ம்.
சோ விஜய்க்கு ஆதரவு இருக்குன்றீங்களா? திமுகவிற்கு இது பின்னடைவா? எப்படி பாக்குறீங்க நீங்க?
சட்டசபை பொறுத்த வரைக்கும் வந்து வாய் புழுத்ததோ மாங்காய் புழுத்ததோங்கிற மாதிரிலாம் பேச முடியாது. ஏதோ ஒரு ஆதாரப்பூர்வ கருத்துக்கள் இருந்தால் மட்டும்தான் பேச முடியும். ஃபோட்டோஸு, மற்ற பேச்சு விவரங்கள், ஆடியோக்கள், வீடியோக்கள் இந்த மாதிரி இருந்தால் தான் பேச முடியும். ஆதாரங்கள் கேட்டு தான் பேச முடியும். சும்மா வந்து எது வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி இது பேசுனாங்கன்னா உரிமை மீறல் பிரச்சனையை கொண்டு வந்து அவங்கள வந்து கோர்ட்டில் தண்டிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அந்த சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் யாருமே எதுவுமே வெளிப்படையாக சமூக சமூக ஊடகங்கள்லையும் சரி, விவாதங்கள்லையும் சரி, டிவி மெயின் மீடியாவிலையும் சரி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாம் குதிச்சவங்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சபையில வந்து கரூர் பிரச்சனை பேசுகிற போது நிமிஷ் நிற்ப அதாவது நிசப்தமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே பேசுனது யாருமே இங்கே வந்து ஸ்ப்ரே அடித்தாங்க, இல்லை வந்து கொலை பண்ணாங்க, இல்லை வந்து கட்டி போட்டாங்க, இல்லைன்னா கத்தி கட்டுவாங்க, கரண்ட் கட் பண்ண, அந்த மாதிரி வார்த்தைகளை எங்கேயுமே யூஸ் பண்ண முடியல, யூஸ் பண்ணவும் தெரியல.
கரண்ட்டை கட் பண்ணாங்க,
இன்னைக்கு இன்னும் சொல்லப்போனால் வந்து இந்த ஆளுங்கட்சி சார்பாக வந்து இன்னும் சொல்லப்போனால் வாதங்களை வந்து எதிர்த்தரப்பு எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், அல்ல அதிமுக உறுப்பினர்களாகட்டும், இல்லை மற்ற உறுப்பினர்கள் பிஜேபி உறுப்பினர்களாகட்டும், விவாதங்களில் கலந்து கொண்டு பேசுகிற போது கூட சரியான விவாதங்கள் எடுத்து இப்படித்தான் நினைச்சு இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கட்சி மேல எந்தவித குற்றச்சாட்டும் சுமத்த முடியல அப்படிங்கிற வந்து யதார்த்தமான உண்மையா இருக்கு. அதே சமயத்துல வந்து திமுக சார்பிலையும் சரி, அதை வந்து மேம்போக்கா நடந்துட்டாங்க. இந்த விஷயத்துல ரொம்ப மேம்போக்கா நடந்துட்டாங்க. அது மேம்போக்கா நடந்ததுனாலதான் அவங்களுக்கே வந்து இந்த விஷயங்கள் பாதிப்பா நடந்துருச்சு அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. இப்போ சாப்கான்
அது சாஃப்ட் கார்னர்ன்றீங்க. விஜய் மேல ஒரு சாஃப்ட் கார்னர், விஜய் அரெஸ்ட் பண்ணலன்ற ஒரு பேச்சு இருக்கு.
ஆமா, அதாவது சபையால பேசுற போது பெரிய மனுஷத்தனமா தான் பேசுவாங்க. எந்த ஒரு நீங்க சொன்னீங்கல்ல, விஜய் பத்தி பேசுறதுக்கோ இல்லை தாவாக்கா பத்தி பேசுறதுக்கு அங்க பேசுறதுக்கு என்ன இருக்கு? அவங்க பேசுறதுக்கு அவங்க கிட்ட என்ன இருக்கு? அது வந்து ஒரு வாட்ஸ்அப் கட்சி. வாட்ஸ்அப்ல தான் எல்லாத்தையும் கட்சி நடத்திட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல ஒரு அந்த கட்சியோட மாவட்ட தலைவர் இருக்காரு. அவர் வந்து வெளியே வந்துட்டாருங்கிறாரு. கேட்டா அது ரெண்டாயிரம் பேர் அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருக்கிறாங்க. இப்ப பார்த்தா வெறும் இருநூறு பேர் தான் இருக்கிறாங்க. ஏன் வெளியே வந்துட்டுன்னு கேட்டாங்கன்னா, எங்க அப்பா வந்து தச்சு தொழில் செஞ்சுட்டு இருக்காரு, இதுல வந்து கே இவங்க நடத்துறது இருக்குல்ல, போலீஸ் வந்து என்கொயரி வருது, போறாங்க வர்றாங்க, எனக்கு இந்த எந்த முறைகேடும் இல்லை, எங்க அப்பா வந்து உட்கார வச்சு என்னை அட்வைஸ் பண்ணி இந்த கட்சியெல்லாம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், உனக்கு இன்னும் தொழில் இருக்குது, அதை பத்தி செஞ்சுட்டு போய்க்க அப்படின்னு மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு அந்த வாட்ஸ்அப் குரூப்ல இருந்து ரெண்டாயிரம் பேர் வாட்ஸ்அப் குரூப் தாவாக்கையில் இருந்துக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இப்போ வெறும் இரநூறு பேர் தான். எல்லாருமே எக்ஸிட் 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 வெளியே போயிட்டாங்க வெளியே போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு வெறும் இரநூறு பேர் தான் இருக்கிறாங்க.
இல்ல பல்வேறு குரூப் குரூப்பா பிரிச்சு வச்சிருக்கிறாங்க.
ஆமா, இது வந்து விழுப்புரம் மாவட்டத்துல மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்திலும் இப்படி போயிட்டு இருக்கு. கள நிலவரம் அதுதான் போயிட்டு இருக்கு. இப்ப வந்து விஜய் ஒரு காணல் நீர் அப்படிங்கறது அரசியலை பொறுத்த வரைக்கும் அப்படிங்கறத யதார்த்தமான உண்மையா போயிட்டு இருக்கு. எங்கேயுமே வந்து பதினாறு நாட்களாச்சு அவங்க வீட்டுல வந்து ஒரு சப்ப சப்பக்கட்டு கட்டிக்கலாம், வந்து பதினாறு நாட்கள் வந்து அப்ப அப்பதான் வெளியே வரேன்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் அரசியல் அறியாமையில் தான் விஜய் இருந்துட்டு இருக்காரு. அவருக்கு மட்டும் இல்லை, அவருக்கு சார்ந்தவர் அவருக்கே அறிவு இல்லைங்கிற போது மற்றவங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி தான் அவங்க ஒரு அணில் கூட்டமாக தான் இருப்பாங்க. அந்த மாதிரி அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. இப்போ எங்கேயுமே பார்த்தீங்கன்னா நிர்வாகிகள் வந்து அவங்களுக்கு கட்டமைப்பு எங்கேயுமே இல்லை அப்படிங்கிறது வந்து இந்த பதினாறு நாள் சம்பவங்கள் வந்து நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. வெளியே வெளிப்பட சொல்ல முடியாத ஒரு இதாக இருக்குது. இது வாட்ஸ்அப் கட்சி தான் தாவேக்காங்கிறது வந்து ஒரு வாட்ஸ்அப் கட்சியாக தான் இருக்கு. அதுல கூட ஒரு எழுபது பர்சன்ட் இல்லை, உண்மை உண்மை நிலவரம் இல்ல இல்ல வந்து வெளிப்படையா தெரியும்.
என்ன இவ்வளவு அசால்ட்டா சொல்றீங்க வாட்ஸ்அப் கட்சி? ஏங்க இவ்வளவு பேர் வராங்க, அதை வந்து அப்படி சொல்ல முடியாதுல்ல.
இப்ப வந்து அங்க பாத்தீங்கன்னா அதுல வர்றாங்க போறாங்க அப்படிங்கிற பாக்குற போது எதுக்காக வந்தீங்க, கட்சி கொள்கை கேட்க வந்தீங்களா? இல்ல, விஜய்ங்கிறவர் பார்க்க வந்துக்கிறோம், அவர் ஒரு நடிகர், அவ்வளவுதான்.
ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும், பஸ்ஸை தொட்டு பார்க்கணும்,
தொட்டு பார்க்கணும், அவர் ஒரு நடிகர், அவ்வளவுதான். அதை விஷயம் தெரியாது. அதே நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு விஜய். அந்த மக்கள்கிட்ட வந்து நம்மளை பார்க்கறதுக்கு தான் வர்றாங்க. ஆனா அதை வந்து உள்வாங்கி அந்த கொள்கைகளை கொண்டு போய்
அந்த கூட்டத்தை காட்டி நம்ம அடுத்த இதுக்கு போகணும், அடுத்த கட்ட நகர்வுக்கு.
அப்படிங்கிற ஒரு அந்த தன்மை கூட விஜய்க்கு இல்லை அப்படிங்கிறத ரொம்ப கேவலமான விஷயமா இருக்கு. இப்போ நான் உதாரணத்துக்கு சொன்னேன்ல, வாட்ஸ்அப் குரூப்ல இரநூறு ரெண்டாயிரம் பேர் இருந்தாங்க, இப்போ ஆயிரத்தி எட்நூறு பேர் வெளியே போட்டாங்க. எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே நிர்வாகிகள், அவங்க எல்லாமே நிர்வாகி. இன்னும் சொல்லப்போனால் இப்போ நகரத்திலும் சரி மாநகரத்திலும் சரி இல்லை டிவிஷன்லையும் சரி அங்கெல்லாம் இன்னும் அவங்களுக்கு வந்து அதாவது பதவியே கொடுக்கல, கட்சி சார்பாக பதவியே கொடுக்கல. ஆனா இவங்க இவங்க தான் பதவிக்கு வரப்போறாங்க அப்படின்ட்டு தாவேக்காவில் சொன்ன விஷயம் கூட அவங்க கூட வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறத இன்றைய இன்றைய கள நிலவரம்.
இல்ல இப்ப இபிஎஸ் அவர்களுடைய பேச்சு எப்படி இருக்குன்னு பாக்குறீங்க? இதே இன்னொரு பேச்சும் இருக்கு. இப்ப இதே ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தாருன்னா இந்த சம்பவம் போன்ற ஒரு விஷயம் நடந்திருந்தால் அவர் விஜய உடனடியா கைது செஞ்சிருப்பாரு அப்படின்றாங்க. இப்ப இந்த நிலையில இவர் வந்து யாருமே வந்து சரி நம்ம வந்து பொலிட்டிக்கலா பேச வேணாங்க, ஜேர்னலிஸ்டா பேச வேணாங்க, ஒரு வீட்டுல உன் ஃபங்க்ஷனுக்கு வந்தவர் ஃபங்க்ஷன்னு வச்சுங்க, உங்களை பார்க்க வந்தவர் இறந்துருக்காங்க, பதினாறு நாளா வரல. நிர்வாகிகள் தலைமறைவு ஓட்டம். முக்கியமா புஸ்ஸி ஆனந்த் கட்சிக்காக வேலை செஞ்சாரு. அங்க சுப்ரீம் கோர்ட்ல ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் நைட்டோட நைட்டா வர்றாரு. முக்கியமான விஷயம் இங்கதான் கவனிக்கணும், புஸ்ஸி ஆனந்த் வர்ற ஜீப்புல கொடி பறக்கல. என்ன தில்லு வேண்டி இருக்கு அதுக்கு? தில்லா கொடிய திமுகவும் சரி அதிமுகவும் சரி எந்த பிரச்சனை வந்தாலும் கரை வேட்டியும் கொடியும் எடுக்க மாட்டாங்க.
சரி, இந்த விஷயத்துல வந்து நான் முதல்ல கேட்டேன், நீங்க எடப்பாடி பத்தி நான் பதில் சொல்றேன், அப்புறம் இந்த விஷயத்துக்கு வர்றேன்.
ம்
முதல்ல எடப்பாடி வந்து அரசியல்வாதி கிடையாது. முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எடப்பாடி பேசிக்கலா அரசியல்வாதி கிடையாது. அவர் வந்து ஒரு வியாபாரி, வியாபாரமாக தான் பார்ப்பாரு. இப்போ முதன் முதலாக வந்து வியாபார அடிப்படையில் வந்து முதன் முதலாக ஜூன் மாதம் ஜூலை மாதம் வந்து அவர் பஸ் பச்சை கலர் பஸ் எடுத்துட்டு கிளம்பி போனார், தமிழ்நாடு முழுவதும் சுட்டார். இன்னைக்கு வந்து நூற்றி எழுபது தொகுதிகள் நான் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இவர் தான் அந்த அந்த கலாச்சாரத்தை ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு இன்னும் ஏழு மாதம் இருக்குது சூழ்நிலையில இந்த பஸ் கலாச்சாரத்தை உருவாக்குனதா ஃபர்ஸ்ட் அவர் தான். இப்போ வந்து பெரிய கட்சி இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் ஓட்டு வச்சுக்கிற ஒரு பெரிய மிகப்பெரிய கட்சி அதிமுக, திமுக, அதிமுக அந்த ரெண்டு கட்சி தான் இருபது பர்சன்ட்டுக்கு மேலே தன்னிச்சையாக வந்து வச்சுட்டு இருக்கிற கட்சி. ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவர் அவர் எப்படி இருந்துக்கணும்? மாற்றுக் கட்சியை சேர்ந்தவங்க. அதுதான் இப்போ ஒரு எல்கேஜி யூகேஜி படிக்கிற ஒரு க கட்சியாக இருக்கிற அந்த கட்சி வந்து தன்னோட கட்சி கூட்டத்தில் வந்து கொடியை எடுத்து காட்டுறான். அப்போ அவர் என்ன நினைக்கணும்? முதல்லயே சொல்லியிருக்கணும். அதாவது லோக்கல் நிர்வாகி கிட்ட பேசியிருக்கணும், என்னப்பா யாரப்பா அதை பண்ணலாம்னு கேட்டு விசாரிச்சுட்டு அப்போ பேசணும். அதை அதுதான் ஒரு தலைவர் கூட தகுதி, தலைவர் கூட பண்பு. எதுவுமே இல்லாம பெரிய கட்சி எதை பார் கொடி பறக்குது, நீ வந்து கட்சி ஆரம்பிச்சிருச்சு, வலுவான கூட்டணி அப்படின்ட்டு இவரே ஒரே ஸ்டேஜில் வந்து பேசுறது வந்து ஒரு
இல்ல அதுக்கு ஏத்த மாதிரி தவெக தொண்டர்கள் வந்து நின்னதா ஒரு வீடியோவும் வந்தது இல்ல பாருங்க, அப்படியே குஷி ஆக்குறாருல அதிமுக தொண்டர்களை.
வந்தது. அதான் வந்துச்சு, வரலன்னு சொல்ல வரல, வரட்டும் போகட்டும் வந்துட்டு.
ம்
இன்னைக்கு வந்து தாவாக்காங்கிற கட்சி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி, அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி இதே பெரிய ஒரு அரசியல் விமர்சகர்கள், நிபுணர்கள் இவங்கெல்லாம் சொன்ன கருத்து என்னன்னா, கிட்டத்தட்ட விஜய் வந்து இருபது பர்சன்ட் வாங்குவாரு. அதே சொன்ன வாய் இன்னைக்கு என்ன சொன்னது தெரியுங்களா? அதே சொன்ன வாய் இன்னைக்கு வந்து அவர் மூணு பர்சன்ட் வாங்குவாராங்கிற சந்தேகம். அதே ஆள் சொல்றாரு. அதே சொன்ன ஒரு அரசியல் நல்ல பிரச்சனைகள் தெரிஞ்சவர், நிபுணர், ஒவ்வொரு ஃபோர்காஸ்டிங்க ஒவ்வொரு எலெக்ஷனுக்கு போடக்கூடியவர், அதே சொல்ற இருபது பர்சன்ட் வாங்குன்னு சத்தியம் அடிச்சு சொன்னி ஒரு நாலு மாசத்துக்கு முன்னாடி வந்து ஆர்குமெண்ட் பண்ணவர் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, விஜய் கட்சி வந்து ரெண்டு மூணு பர்சன்ட்டுக்கு மேல தாண்டாது சார்ங்கிறாரு.
விமர்சகர்,
அவரே சொல்றாரு. ஸோ வந்து இது வந்து ஒரு காணல் நீரா தான் போயிட்டு இருக்கு இந்த அரசியல்ல வந்து. இப்போ வந்து விஜய் வந்து இப்போ வந்து அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஏற்ற இறக்கம் இவ்வளவு தூரம் பார்த்தது ஒரு தலைவர் விஜயா தான் இருப்பார். ரெண்டாவது பர்சனல் விஷயமா அவர் பார்க்குற போது அந்த லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி இந்த போஸ்டுகளை வச்சுட்டு அதை இப்படி பார்த்தது, அதுக்கு ஒரு அதுக்கு ஈக்குவலாக வந்து ஒரு நாகப்பாம்பு காட்டி இவர் வந்து நாகப்பாம்புக்கு ஈக்குவலான ஒரு சைக்கோ அப்படிங்கிற போடுறதெல்லாம் வந்து யதார்த்தமான உண்மையாக தான் தெரியுது. அது பார்க்குற போது இது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக தான் இருக்குது. ஒரு ஒரு க தொண்டர்களை பார்க்குறேன், எவ்வளோ ஒரு ஆவேசமாக இருக்கணும், எவ்வளோ ஒரு இதாக இருக்கணும். அப்படியே தொழி வச்சுட்டு எது என்னமோ வில்லன்னு பார்க்குற மாதிரி அப்படி வச்சுட்டு இப்படி வச்சு பார்த்தா என்னங்க அர்த்தம்?
அது மேனரிசம்.
இதுக்கு என்ன அர்த்தம்? அப்போ நாகப்பாம்பு ஒருத்தரை வந்து ஆப்போசிட்ல இருக்கிறவர் வந்து பார்க்குற போது அது சிரிச்சுட்டா பார்க்கும், கொத்தர மாதிரி தான் பார்க்குது. அந்த மாதிரி தான் அந்த பார்வை இருக்கு. இது வந்து அந்த ஒரு பார்வை, ஒரு பானை சொத்துக்கு ஒரு சோறு பதம்ங்கிறது மாதிரி அந்த பார்வையிலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருது இவர் என்னன்னு சொல்லிட்டு. இன்னும் சொல்லப்போனா வந்து அவர் தனிப்பட்ட வாழ்க்கைகளுக்கெல்லாம் போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நம்மள ஒரு விமர்சனம் இருக்குது. தனிப்பட்ட வாழ்க்கையில அவர் எங்கேயுமே எப்பயுமே தனியாக தான் இருப்பார். அவன் இப்போ கூட இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றது. அப்ப தனிமை விரும்பி, தனிமை விரும்பி வந்து ஒரு பொது வாழ்க்கைக்கு வரும்போது எப்படி இருக்கணும்? தன்னை மாத்திக்கணும். மாத்தல, இப்ப மாத்தவில்லை, இன்னைக்கு வரைக்கும் மாத்தல. பதினாறு நாட்கள்ல வந்து நாற்பத்தி மூணு தொண்டர்கள் வந்து உங்களோட செத்துருக்குறான். அவங்களுக்கு நீங்க என்ன செஞ்சீங்க, எது செஞ்சீங்க, இதெல்லாம் கேட்க வேண்டியது. இதெல்லாம் வந்து பப்ளிக் பார்த்துட்டு இருக்கிறாங்க.
இல்ல போலீஸ் வந்து எங்களை வரவிடல, போக சொல்லிட்டாங்க. நான் அங்க இருக்கிற மாவட்ட எஸ்பி கிட்டயும் பேசணும், எல்லார்ட்டையும் பேசணும். யாரும் போகலாம் சொல்லுங்க. கரூர்ல நீங்க தங்கி இருந்து பாத்துட்டு வரலாமே, அங்க போய் நின்னு இருக்கலாமே.
அது அறியாமை. அது வந்து விஜயோட அறியாமை, அரசியல் அறியாமை.
சரி, அவங்க ஆனா ஒரு தவெக தொண்டர்கள் ஒருத்தர் கூட இல்லைங்க, எல்லாம் எஸ்கேப்.
ஆமாங்க, தலைமை எப்படி இருக்குமோ அதுதானே தொண்டனும் இருப்பான்.
ம்
தலைமையே ஒரு வந்து தருதலையா இருந்துச்சுன்னா அப்ப தொண்டனும் தருதலையா தான் இருப்பான்.
ம்
என்ன செய்ய முடியும்? அவன் வந்து ஒரு
ஆனா சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்காங்க அவங்களோட தொண்டர்களை.
ஆ
யாரையாவது போய் கலாய்க்கிறது, கட்ட வாரத்துல போடுறது, இருநூறு ரூபா ஊப்பின்றது. நான் அதான் போட்டுட்டு இருக்கேன், இருநூறு ரூபா ஊப்பிலாம் போடுறது போற இருபத்தஞ்சாயிரம் ஊப்பின்னா போடு.
அதாவது அப்படி இல்லை, ஒரு கட்சி வந்து நிறைய விஷயங்கள் வந்து ச-, சந்திக்கும்.
முக்கியமா பெண்களை பத்தி ரொம்ப தவறுதலா பேசுறது. நீங்க நீங்க இல்ல, ஒரு குழந்தை போனா என்ன, ஒரு தளபதி தான் இருக்காருன்னு ஒரு தற்கொலை போடுறான், அவனெல்லாம் என்னன்னு சொல்றது
அதெல்லாம் என்னன்னு கேட்கறது. அதெல்லாம் அதான் சொன்னேனே, தலைமை பண்பே இல்லை, தற்குறியா இருக்கிறானுங்க. தொண்டனும் தற்குறி, கடைசி வரைக்கும் அப்படித்தான் இருக்கு. எல்லாம் வந்து அணில் கூட்டம் ஆடுது. ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ஸ்பாட் ரிப்போர்ட்டிங் பண்ணிட்டு இருக்காரு, டியூட்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதை சுத்தி வந்து ஆடுறாங்க, போடுறாங்க. அவருக்கு வந்து அந்த கட்சியோட மாலை போடுறாங்க. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அபத்தமான ஒரு செயலா இருக்கு. இதெல்லாம் எங்க போய் சொல்றது? அதனால வந்து விஜய் வந்து அரசியல்ல ஒரு காணல் நீர், இதை எழுதி வச்சுக்கோங்க. இப்ப வந்து இருபது பர்சன்ட், பன்னெண்டு பர்சன்ட், பத்து பர்சன்ட் அப்படிங்கிறார். அவருக்கு வந்து முதல்ல ஓட்டு வருமா? ரெண்டு பர்சன்ட் கூட வர தாண்டாது அப்படிங்கிறத இந்த ப்ளூ பிஸ் சர்வா வந்து இது ஒரு ஆணவத்தோட சொல்ல, அறிந்து சொல்றேன், ரெண்டு பர்சன்ட் தாண்ட மாட்டார் அவருக்கு.
சார்? அவரோட நிர்வாகிகள் எல்லாம் காணாம போயிட்டாங்க. புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார்லாம் இப்ப வந்து பேட்டி கொடுக்குறாரு, எப்போ வர போறாருன்னு பேசிக்கிட்டு இருக்காரு. இவங்க வர போறதையும் போறதையும் ஒரு பிரஸ் மீட் கொடுக்குற மாதிரி இறந்து போனவர்களை போய் பாக்குறதுல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண பணம் போச்சா இல்லையா?
கரெக்டான வார்த்தை இது. என்னன்னு கேட்டீங்கன்னா, அதே வந்து பெ-, பெரிய நியூஸாகவும் ஒரு பிம்பமாகவும் உருவாக்குறதுக்கு வந்து நம்ம ஊடகவியலாளர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஊடக வேலை சொல்றதை விட சோசியல் மீடியா சோ கால்டு இதை சொன்னா இவனுங்க வந்து அறிவாளி அல்சேஷன் வானுங்க,
சோசியல் மீடியாவும் இருக்கு, ஊடகவியலாளர் இருக்கு. ஆமா, அது வந்து நமக்கு
இவனுங்க பனையும் ஒரு அல்சேஷன் தெரியாது.
இல்ல, அது வந்து
இல்ல, அது வந்து மரியாதை நிமித்தமாக சில பேரை நம்ம அந்த மாதிரி பேச வேணாம். சரி, சொல்றவன் சொல்லிட்டு போட்ட, நமக்கு நம்மளை பத்தி தெரியும்.
இல்லை, அது அறியாமை தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் வந்து அதுக்குன்னு ஒரு குரூப் உருவாக்கி இதை என்ன இது என்ன கண்டென்ட் தெரிஞ்சுட்டாங்க. இப்போ சோசியல் மீடியாவே தன்னோட அரசியல் வாழ்க்கை பயணத்தை கொண்டு போயிடலாம், அரசியல் வாழ்க்கையை முடிச்சிடலாம் அப்படின்ட்டு தாவாக்கா நினச்சிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ஆனா இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் கவனிக்கணும். இந்த முப்பது வயசுக்கு மேல இருக்கிற பப்ளிக்கு ரொம்ப கிளீனா வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல வந்து அதாவது போடுறதுக்கு பயந்தாங்க. இப்ப வந்து விஜய் திமிங்கலத்துக்கிட்ட மாட்டிக்கிட்டாரு, பப்ளிக் போடுறாங்க, போட்டோவோட போடுறாங்க. எல்லா பப்ளிக்கோட மைண்ட் செட்டும் மாறிட்டு வருது. இதை கூர்ந்து கவனிக்கணும். ஏன்னா எல்லாமே வந்து சோசியல் மீடியால காசை கொடுத்துட்டு வாரத்துக்கு பத்து லட்சம் இவனுக்கு கூட நீ பேசு அவ்வளவுதான், திமுக காலி, ஒரு போஸ்டர் போடு, அப்படி ஃபீல் கொடு, இஷ்டத்துக்கு பேசு, என்ன சகோதரா தெரியுமா அச்சு ஓட விட்டுக்கிறாங்க, தொத்தி விட்டா, இந்த மாதிரி பேசி இதுல வந்து திமுக மேல, ஆனா திமுக இது பின்னடைவுன்னு சொல்லலாமா?
அதை வந்து இன்னொரு சின்ன ஒரு புள்ளி விவரம் மட்டும் சொல்லிடுறேன். இன்னைக்கு வந்து தமிழகத்தில் வந்து எட்டு கோடி பேர் தமிழக மக்கள் வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி பேர் வந்து பட்டன் ஃபோனை யூஸ் பண்ணுவாங்க, ஃபோனை யூஸ் பண்ண மாட்டா இருப்பாங்க.
ம்
ஒரு ஆறு கோடி பேர் இருக்காங்கன்னா சில பேர் அதில் வந்து ரெகுலராக வந்து இந்த சோசியல் மீடியா அப்படி இப்படின்ட்டுலாம் போகிறது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு பத்து பத்து லட்சத்துக்குள்ளே தான் வருவாங்க.
மெட்ரோ சிட்டிஸ்
பத்து லட்சத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக அந்த கண்டென்ட் போடுறது, போகிறது வர்றது, அதுக்கு பதில் போடுறது அப்படின்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு லட்சம் பேர் தான் இருப்பாங்க. ஸோ வந்து அந்த மூணு லட்சம் நாலு லட்சம் பேர் தான் இதை வந்து நிர்மாணிக்கிறாங்க. அதுக்குள்ளதான் இந்த அரசியல் போயிட்டு இருக்கு. விஜய் அரசியல் எல்லாம் அதுக்குள்ளதான் போயிட்டு இருக்கு, வந்துட்டு இருக்கு. ஆனால் இன்னைக்கு சட்டசபையில் முதலமைச்சரை பேசுறது பார்த்தீங்கன்னா அதை ஆறு கோடி பேரும் பார்ப்பான், என்ன நடந்துச்சு எது நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியும். ஆனால் இதை பார்த்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு பதில் போடுறது இதுலயே ஒரு இன்ட்ரெஸ்ட்ல போயிட்டு அவங்களோட அரசியல் அதுக்குள்ளே புஷ்பானம் ஆயிடும், அதுக்குள்ளே முடிஞ்சு போயிடும். அதனாலதான் நான் சொல்றேன்,
அது நிறைய பேர் வந்து அரசியலை கத்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தற்கொலை மாதிரி அரசியலை கத்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
இன்னைக்கு அரசியல் அதிகாரி அரசியல் தெரிஞ்சவனே இல்லையே இன்னைக்கு.
ம்
தெரிஞ்ச
இல்ல, இப்ப வந்து பிரஸ் மீட் வச்சாங்க அமுதா ஐஏஎஸ், அது எப்படி வைக்கலாம்னு கேக்குறாங்க. இன்னைக்கு சிஎம் ஸ்டாலின் அவர்கள் சொல்லிருக்காரு, தூத்துக்குடி சம்பவம் டைம்ல எடப்பாடி அவர்கள் சிஎம் இருக்கும்போது அவர் பேட்டி கொடுத்திருக்கிறாரு.
எத்தனையோ சிபிஐ விஷயங்கள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. இப்போ வந்து கரூர்ல வந்து ஐநூத்தி நாற்பத்தோரு கோடியில் ஒரு ட்ரக்கு பிடிச்சாங்க. அது ஒரு சி அன்புநாதன் அப்போ ஒரு பிடிச்சாங்க, ஏடிஎம்கே உயிரோடு இருக்கிற ஜெயலலிதா. அந்த சிபிஐ விஷயம் போட்டாங்க. அது இன்னைக்கு வரைக்கும் என்னென்னு விஷயம் தெரியல ஒன்று. அப்புறம் அஜித்துக்கு கொன்னாங்கல்ல அந்த காவலாளி அஜித், அதுக்கும் போட்டாங்க. அதுக்கு என்னாச்சுன்னு தெரியல. குட்கா வழக்குக்கு போட்டாங்க சிபிஐ, அதுக்கு என்னாச்சுன்னு தெரியல. துப்பாக்கி சூடு தூத்து தூத்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடு போட்டாங்க சிபிஐ விசாரணை, அதுக்கு என்னாச்சுன்னு தெரியல. ஸோ வந்து சிபிஐ வந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஒரு விசாரணைக்கு எடுக்குதுன்னா அதை ஆற போட்டு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் போட்டு இன்ன வரைக்கும் யாருனால எடுத்துட்டு போயிடுவாங்க.
அது அவங்களோட இதுக்கு எடுத்துட்டு போயிடுவாங்க. இல்ல, இதுல ஒரே ஒரு கேள்வி என்னன்னா, எல்லா எல்லா நியூட்ரலான ஜேர்னலிஸ்டும் சரி, அப்படி இப்படின்னு பேசுற ஜேர்னலிஸ்ட் சரி, எல்லாரும் சொல்ற ஒரே விஷயம், முக்கியமா சீமான் அவர்கள் சொல்றாரு, தமிழ்நாடு காவல்துறை எந்த விதத்துல குறைச்சலுங்க. அதுவும் அஸ்ரா கார்கு அவர் வந்தாலே நேர்மையான அதிகாரி. அவர் வந்தாருன்னா கேஸ் ஒண்ணும் இல்லாம ஆயிடும், வச்சு செய்வாரு. கரெக்டான நேரத்துல விஜயோட பஸ்ஸை கைப்பற்றுவாங்க. அந்த பஸ்ல இருக்கிற சிசிடிவி நீங்க அவ்வளவு வேணாங்க, அந்த ஃபுட்டேஜ் இவங்க எடுத்திருக்காங்கல்ல, மேல ஹை ஹை லெவலான ட்ரோனை தான் போட்டு எடுத்திருக்காங்க.
ம்.
அந்த ஃபுட்டேஜ் எடுத்தா போதுமா? அந்த ஃபுட்டேஜ்ல யார் யார் எங்கெங்க மயக்கடிச்சு விழுந்தாங்க, ஐநூறு போலீசார் இருந்தாங்களா இல்லையான்னு தானா தெரிய போகுது. மறுபடியும் சொல்றேன், அந்த இறந்து போச்சுல ஒரு குழந்தை அஸ்வத்த, அந்த குழந்தையோட தாயாரு என் குழந்தைய இங்க இருந்து கண்டுபிடிக்காம போக மாட்டான்னு சொல்லி விஜயோட பேருந்துக்கு முன்னாடி நின்னு படுத்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காங்க. அவங்கள குண்டு கட்டா தூக்கி வீசிட்டு பத்து ரூபா பாட்டை பாடிட்டு இவர் போயிருக்கிறாரு. இது அறிக்கையில வரப்போகுது. இப்போ தகவல் தான் தகவல் தான் விஷயத்தை எல்லாத்தையும் சொல்லிட்டு கடந்து போறதை விட இது எப்படி பாக்குறீங்க? இதுல இன்னொரு முக்கியமான விஷயம், அஸ்ரா கார்க்கு செய்யக்கூடாதுன்றதுல எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்குங்க. அவர் யாருக்கும் ஒத்து போக மாட்டாரு, நேர்மையின் சிகரமே.
அதாவது இன்னைக்கு
இன்னொன்னு நிறைய விஷயம் அவர் வந்து ரெட்டை கோலை உழைச்சால் சிபிஐல ஒரு எடுத்துக்காட்டு, சிபிஐல அவர் இருக்கும்போது அவருக்கே ஒருத்தர் லஞ்சம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கான். இவரும் வான் தம்பின்னு வர சொல்லி வச்சு பிடிச்சா அந்த மீடியால, நேஷனல் மீடியால பெரிய லெவல்ல போச்சு. ஸோ அவர் இங்க இருக்கிற ஆபீசரா மட்டும் நீங்க பார்க்க கூடாது, இந்தியா ஃபுல்லா அவர் எல்லா லெவல்லையும் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அவர் மேல என்ன சந்தேகம்? இப்ப சீமான் சொன்னது கரெக்ட் தானேங்க?
அதாவது அதை தான் தமிழ்நாடு சட்டப்பேரவையில் வந்து இது சம்பந்தமாக வந்து முதலமைச்சர் பேசுகிற போது சொன்னார் ஒரு கருத்தை. அந்த முக்கியமான கருத்தை எடுத்துக்கணும் தேவன். இதில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தினுடைய அதிகாரிகள் வந்து இந்த விஷயத்தில் கரூர் சமாச்சாரத்தில் வந்து சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு சொல்லிக்கிறாங்க. அது அவங்க அந்த அந்த ரீதியில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசு அதிகாரிகள் இதில் தீண்டத்தகாதவர்களா? அப்படி ஒதுக்கி வைக்கிறதுக்கு காரணம் என்ன?
அதனால
இது தொடர்பாக வந்து நான் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் தமிழக அரசு சார்பாக வந்து மனு போட்டு, புகார் மனு போட்டு இது ஒரு கேஸ் வழக்கு தொடருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அற்புதமான ஒரு அறிக்கையை பேசிக்கிறாரு.
அதாவது தமிழக கேடரா இருக்கலாமா, ஆனா தமிழ்நாட்டுல பிறந்தவரா இருக்கக்கூடாதான்.
இல்லை, சட்டசபையில் வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பேசிக்கிறாரு. அது வந்து சபை குறிப்பில் பதிவாக இருக்குது. இது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிற போது இது நிற்கும். ஏன்னா அந்த சம்மந்தப்பட்டவங்க அதிகாரிகள் அவங்களுக்கு தான் ஸ்பாட்டில் இருந்துட்டு அவங்களுக்கு தெரியும், என்கொயரி பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு தெரியும். அவங்களே வேண்டான்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன செய்ய போறீங்க அதில்? அதனால தான் சுப்ரீம் கோர்ட்டு வந்து அங்கேயே அதுக்கு அதை இன்டர்ஃபியர் பண்ணி அதில் கேஸ் போட போகிறாங்க தமிழக அரசு அப்படிங்கிறத முதலமைச்சர் அன்னைக்கு அற்புதமான ஒரு வார்த்தையை சொல்லிக்கிறாரு. இது வந்து கவனிக்க தகுந்த ஒன்று முக்கியமான விஷயம் அது.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி, ஒரு காமனான டாபிக் வருவோமே. அஜித் குமார் இப்ப லேட்டஸ்டா ஏர்போர்ட்ல வந்திருந்தாரு. அப்ப பார்த்து கை காட்டுறாங்க, ஒருத்தன் விசில் அடிச்சிருக்கிறான். ஒரே பார்வைங்க அப்படி இப்படின்னு சொல்லி அந்த கண் பார்வை, அதை நிறைய பேர் பேசுறாங்க. அஜித் சொன்னா ஒரு வார்த்தையில கண்ட்ரோல் பண்ண முடியுதுல்ல. அஜித் கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் விஜய் கத்துக்கலாம்ல தன்னுடைய படைகளுக்கு. ஏங்க அவர் மைக்கை பிடிச்சு, ஏங்க ராமதாஸ் ஒவ்வொரு கூட்டத்துல சொல்லுவாருங்க, பாமக ராமதாஸ் ஏன்பா இறங்க கூட்டத்துல இருந்து இப்படி வாங்க, எல்லா தலைவர்களும் சொல்லுவாங்க. அது மேல ஏறாதீங்கன்னு ஒரு வார்த்தை சொல்லலையே. தண்ணியை அப்படி தூக்கி போடுறது, அப்படி என்னது இது நான் பாத்துக்கிறேன்னு சொல்றது, அந்த ஆட்டிடியூட, இது வந்து இந்த விஷயத்தை ஏன் கண்ட்ரோல் பண்ண முடியாதா?
அதாவது இந்த விஷயத்துல வந்து அஜித்தை குறிப்பிட்டீங்க, அது கரெக்டான விஷயம்தான். அஜித் அது கூட ரஜினியும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பேருமே வந்து பவரான ஆட்கள். அவர்களை தாண்டி இடையில வந்தவர் தான் விஜய். இப்போ வந்து அஜித் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூழ்நிலையில் இருக்கிற போது அப்படி தன்னோட ரசிகர்களை வாழ்க வாழ்க வாழ்கன்னு சொல்லி சொல்கிற போது, நீங்கள்லாம் நாங்கள்லாம் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறோம், பல கோடிகள் சம்பாரிச்சு கார்களை சொபஸ்கோட்டை லைஃப் எல்லாம் இருந்துட்டு இருக்கு, நீங்கள் எப்போ நீங்கள் எப்போ வாழ போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறத அது வந்து ஒரு தாங்குறாரு அவர்.
அது ரொம்ப அழகான இன்டர்வியூ அது.
அதாவது எதிர்த்தாப்புல இருக்கிறவன் தாங்குறாரு. அவன் அவரோட பார்வை வந்து சமூகவியல் பார்வை முக்கியமான விஷயமா நம்ம எடுத்துக்கணும் அதில். ஆனால் அதில் வந்து கொஞ்சம் கூட அதில் அக்கறை இல்லாமல் இருக்கிறது வந்து விஜய். அதை அப்படி பார்த்தாரா, ஒரு பத்து பேர்த்த கூப்பிட்டு வந்து க கல்விக்காக இப்படி கடன் கொடுக்குறேன், இப்படி காசு கொடுக்குறேன் அப்படிங்கிறது பெருசு இல்லை. தன்னோட தன் தன்னை தேடி வந்திருக்கிறவனை வந்து காப்பாற்றணும், காப்பாற்றி கொண்டு போகணும். ஏன் இப்போ வந்து எம்ஜிஆர் இன்னைக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க எம்ஜிஆர் எல்லாம், அதுதான் காரணம். தன் தொண்டர்களை வந்து அவர் வந்து தன்னோட தன்னை பின்தொடர்ந்து வர்றவங்க மக்களெல்லாம் பார்த்து கண்ணீர் வடிச்சிருக்காரு அவர். அதெல்லாம் கா இதுக்கு ஜேபிஆர் போன்றவர்களெல்லாம் சொல்லிக்கிறாங்க, பேட்டி கொடுத்துக்கிறாங்க, ஏன் தலைவரை இப்படி அழுகிறீங்கன்னு. இல்லை, எனக்காக இந்த மக்கள் ஓடி வர்றாங்க, காருக்கு முன்னாடி வர்றாங்க, நான் என்ன செஞ்சேன் அவங்களுக்கு, நான் என்ன செய்ய போறேன்னு அங்க கூட தெரியல எனக்கு, அதை நினைச்சா அழுகாச்சா வருது அப்படின்னு ஒரு அந்த அளவுக்கு நீ போக வேண்டாங்க விஜய். ஓரளவுக்கு நாற்பது பதினஞ்சு நாள் பதினாறு நாள் ஆகிப்போச்சு, இருபது லட்ச ரூபா தரேன்னு சொன்னீங்க, அது தரல. இன்னைக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா இப்போ சமூக ஊடகங்களில் வந்து நீங்கள் வந்து மாதம் அஞ்சாயிரம் தருவேன், இருபது வருஷத்துக்கு தருவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கொடுக்குது. அதுக்கெல்லாம் மறுபறிக்கை ஏதாச்சும் செய்கிறீங்களா? மக்களை ஏதாச்சும் பார்க்குறீங்களா? எதுவுமே கிடையாது. நான் வந்து எலெக்ஷன் நிற்கணும், உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் லாவணி பாடுறதுக்காக இங்கே ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்காரு, உங்களுக்கு தகுந்த மாதிரி அவரும் பேசுறாரு. ஏதோ ஒன்று எப்படியோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம ஆட்சி பிடிச்சிடணும், மக்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன, எதை பற்றி பேசினா என்ன, சம்பவங்கள்லாம் கரூர் சம்பவமா விசாரணையா, அதெல்லாம் நமக்கு வேண்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல நம்ம ஜெயிக்கணுங்க அப்படிங்கிற ஒரு போக்கில் போகிறது வந்து இதை வந்து மக்கள் கூர்ந்து கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இது வந்து சாதாரண விஷயங்கள் இல்லை. இது எங்கே எப்போ வெடிக்குங்கிறது வந்து மக்கள் புரட்சி அது ஓட்டா மாறுற போது எப்படி வெடிக்குங்கிறது போக போக தான் தெரியும்.
உங்களுடைய அழகான ஆழமான கருத்துக்களை பதிவு செய்தீர்கள். இதுல முக்கியமான விஷயம் என்ன பார்க்கணும்னா, விஜய் அவர்கள் வரவேற்பு பெற்ற ஒரு நடிகர், ஒரு தலைவராகவும் உருவாகி இருக்கிறார். அவருடைய தொண்டர்களை அவர் நெறிப்படுத்தணும். இப்ப இருக்கிற இந்த அரசியல் அனைவராலும் கோடிக்கணக்கான ஜனங்க வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நீங்க எடுக்க போற முடிவும் அடுத்த கட்ட மூமெண்ட்டும் அந்த இறந்து போன குடும்பத்திற்கு, அதாவது முதல்ல அவங்களுக்கு உங்களோட ஆதரவை தெரிவிச்சு அறிக்கை விடுறோம், அவங்கள போய் பார்க்க போறோம், முடிவு செஞ்சிருக்கிறோம், பதினாறாவது நாள் கழிச்சு பதினேழு நாள் போவோம், விஜய் அன்னைக்கு வராரு, கரூர் வர அன்னைக்கு அவருக்கு பாதுகாப்பா. உங்க மக்கள், உங்க ஜனங்க, நம்ம தமிழக மக்கள் உங்களை நேசிக்கிறாங்க விஜய். நீங்க தயவு செஞ்சு எப்ப வேணா தமிழ்நாட்டுக்கு நீங்க எங்க வேணா போகலாம், யாரும் உங்களை எதுவும் பண்ண மாட்டாங்க, எல்லாரும் உங்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பாங்க. அந்த மக்களுக்கு என்ன தேவையோ செய்யுங்க. அதுக்கப்புறம் தமிழக அரசியலை நீங்க கூர்ந்து கவனிக்கலாம். நீங்க வெற்றி பெறணும்ன்றது எல்லாருடைய ஆசை. உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
Bluepix news உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.